வரேன்யா வரேன்யா, எனக்கு எங்கள் பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்க, நானும் சாணம் எடுத்துக்கிறேன் ஐயா. இப்போ நான் அதுக்காகவும் போய் ஜெபம் பண்ணிருப்பேன், ஆண்டவரே அந்த குழந்தைலாம் உங்களுக்கு அசால்ட்டு, அதை கொடுத்து ஒரு ஆத்மாவை ஞானஸ்தானம் எடுக்க வச்சிடலாம்ல ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். அப்படி சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க தான் பாருங்கள், அந்த அம்மாவுக்கு உண்மையிலே தேவன் செய்த அற்புதங்கள் அப்படியா இருந்தது. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான். ஆனாலும் யாரும் எதிர்பாராத நேரத்தில் கர்ப்பத்தின் கனி உற்பத்தி ஆகி தேவன் ஆச்சரியமாக இன்றைக்கி குழந்தையோடு இந்த சபையில் வந்து சாட்சி சொல்கிறாங்க. ஹல்லேலூயா. அவங்க வீட்டில் அடிக்கடிக்கு வச்ச ஜெப கூட்டங்கள் தான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுத்தணும். ஜெப கூட்டங்கள் வச்சு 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 அந்த காரியத்துக்கு ஜெபிச்சு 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 அப்போ தேவன் பாருங்க அற்புதத்தை செய்துட்டார். ஹல்லேலூயா. அதில் பெரிய பங்கு, முக்கிய பங்கு அந்த அம்மா புஷ்பா அவர்கள் தான். அடிக்கடிக்கு ஜெப கூட்டம் வச்சு சொல்லுவாங்க. எங்கள் மூத்தார் அம்மா, மூத்தார் அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அதுக்காக பாருங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க வந்து உங்களுக்காக என்ன பிரார்த்தனை பண்ணணும்னு சொன்னால் அவங்க மூத்தாருக்காக அவங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கணும் சார், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நல்ல. நேற்று கூட அவங்க வீட்டில் ஜெபம் கூட்டம் வைக்கும் போது உங்களுக்காக என்ன ஜெபம் பண்ணுன்னு கேட்டால் அவங்க நல்லா இருக்கணும் சார் அப்படின்னு சொல்லி ஜெபம். ஹல்லேலூயா. அதுதான் தேவன் நம்மளை வந்து அந்த அன்பில் நம்மளை கட்டி எழுப்புகிறவரா இருக்கிறார். அந்த அம்மா கேட்டேன், உனக்காக என்ன அதுக்காக ஜெபம் பண்ணார்? அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும் சார். ஹல்லேலூயா. இவங்க அவங்களுக்காகவும் அவங்க இவங்களுக்காகவும் ஜெபம் பண்ண சொல்கிறாங்க பாரு, எவ்வளோ ஆச்சரியமா. இப்போ என்ன கேட்டிருந்தா நான் சொல்கிறேன், என் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும், நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்கள கேட்கும் போது இவங்க அவங்களுக்காகவும் அவங்க இவங்களுக்காகவும் ஜெபம் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ண கடுவீர்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தை அவங்க வீட்டில் நிறைவேறுது. கர்த்தர் அவங்கள இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கணும், பாதுகாக்கணும் தேவன். அதே போல் உங்களுக்கும் அற்புதங்கள். அதனால தான் அந்த போர்டில் கூட எழுதி போட்டிருக்கோம், சபை விசுவாசிகள் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தேவன் ஏற்படுத்த வேண்டும், சபை வாலிபர்களுக்கு திருமணமாக வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய காரியங்களை அங்கே போட்டு தினமும் பெரியவங்க ஜெபிக்கிறாங்களோ இல்லையோ, சின்ன பசங்க ஜெபம் பண்ணுறாங்க. ஹல்லேலூயா. எதுக்கு அந்த போர்டில் ஒரு 10 குறிப்பை எழுதி ஜெபம் பண்ணுகிறோம்? ஏன்னா சபைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். சபைக்கு வருவங்க நல்லா இருக்கணும், சபைக்கு வருவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், சபைக்கு வருவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் எனக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாணவன் மார்க் எடுத்தானா ஸ்கூலுக்கு பெருமை, ஹெட்மாஸ்டருக்கு பெருமை, இல்லையா? இல்லையா? அப்படிதானேங்க. ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டான், கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டான், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அப்போ அந்த கிளாஸை பாராட்டுவாங்க, அந்த ஸ்கூலை பாராட்டுவாங்க. அந்த ஸ்கூலில் தமிழ்நாட்டில் இந்த ஸ்கூலில் ஒரு மாணவன் அதிக மதிப்பெண்கள் பெற்று முன்னிலையில இருக்கிறான்றாங்க. ஏன்னா அது அப்போ அந்த பெருமை யாருக்கு? அந்த வாத்தியாருக்கு, அந்த ஹெட் மாஸ்டருக்கு, அந்த ஸ்கூலுக்கு பேர், அந்த பெருமை வரும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா இருந்தா யாருக்கு? எனக்கு சந்தோஷம். ஹல்லேலூயா. அதனால தான் நான் உங்களுக்காகவே சபைக்காகவே 10 குறிப்பு போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே வரேன் பாருங்க. ஒவ்வொரு நாளும் அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட வந்து கூடி நின்று ஜெபிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பொண்ணு ஏந்து நெல்லு மண்ணு, ஏந்து நெல்லு. உன் பேர் என்ன? சஞ்சனா. திரும்பு. இந்த பொண்ணுக்கு போன வாரம் பிறந்த நாள், போன வாரம் தானே. இந்த பொண்ணு வந்து சாக்லேட் கொடுத்தது. சாக்லேட் கொடுத்த போது நான் எதுக்காக ஜெபம் பண்ணலாம் சொல்லி உனக்காக அப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அப்படியே ரொம்ப மனசை ஒடிஞ்சு போச்சு எனக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பசங்களாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பெரிய பசங்களாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு பாருங்க, அது எவ்வளோ வயசு எவ்வளோ உண்டா இருக்குது. அந்த பொண்ணு ஜெப குறிப்பு கொடுக்குதுங்க. அந்த பொண்ணு ஜெப குறிப்பு கொடுக்குது. என்ன ஜெப குறிப்பு கொடுக்குது? பிறந்த நாள் அதுவும் உனக்கு என்ன ஜெபம் பண்ணன்னு கேட்கும் போது அது சொல்லுது, எங்கள் அப்பா குடியை விட்டுட்டு நல்ல மனுஷனாக மாறணும் அப்படி. அப்படியே ஆடி போயிட்டேன் நான். ஆனால் நல்லா படிக்கணும், மார்க் எடுக்கணும், எனக்கு நல்லா அது வேணும் இது வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்காம அந்த சின்ன வயசு சின்ன பிஞ்சு உள்ளம், அது உள்ளத்தில் எவ்வளோ பெரிய தாக்கம் வேதனை இருக்குதுன்னா, அவங்க அப்பா அந்த குடிக்கிறதுனால அவரை கெட்டு போயிடுவார், அழிஞ்சு போயிடுவார், ஏதோ ஒன்று வியாதி வந்துடும், ஏதோ ஒன்று ஆயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, அவர் நல்லா இருக்கணும். ஐயா தட்டு, உட்காரு உட்காரு. அந்த பொண்ணு கொடுத்த ஜெப குறிப்புங்க, பெஜாராயிட்டேன் பாருங்க. ஏன்னா அந்த ஜெப 10 குறிப்பு எழுதியிருக்கிறேன்ல, அந்த 10 குறிப்பு அந்த பொண்ணு டெய்லி வந்து ஜெபம் பண்ணுது. எவ்வளோண்டு பொண்ணு பாருங்க. அந்த டீம், அந்த பொண்ணு அவங்க தங்கச்சி இதோ ஒன்று இருக்குது பாரு, மங்களகரமாக பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சுக்கின்னு எப்படி இருக்குது பாரு, பூ வச்சுக்கின்னு. அதுவும் அந்த டீம், அந்த சின்ன சின்ன பசங்க வந்து தினமும் அந்த போர்டை ஏசப்பா அதில் இருக்கிறதெல்லாம் ஆசீர்வாதிங்க ஆசீர்வாதிங்கன்னு சொல்லி ஜெபிக்குதுங்க. பாருங்க எவ்வளோ ஒரு ஆச்சரியம். நீங்கள் பெரியவங்க வந்து ஜெபிக்கிறாங்களோ இல்லையோ, சின்ன பசங்க வந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அற்புதங்கள் நடக்கிறது. அதனால தான் சொல்கிறேன் பாருங்க, சின்ன பொண்ணுக்கு அவங்க அப்பா நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வருது பாருங்க. அதாங்க விஷயம், அதான் ஹைலைட்டு. அதான் நம்மளா தான் நான் நல்லா இருக்கனே, அவனுக்கு அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது, தேவை இருக்குது, அது இருக்குது இது இருக்குதுன்னு கேட்டு ஏதோ ஒன்று கேட்போம். இன்னொருத்தருக்காக அவங்க அப்பாவுக்காக கேட்குது பாரு. அப்போ உண்மையிலே அந்த பொண்ணு நல்லா வரும், வாழ்க்கையில் நல்லா இருக்கும், கண்டிப்பாக குடும்பம் நல்லா இருக்கும். சீக்கிரமாக அந்த பொண்ணுடைய ஆசை விருப்பம் அவங்க அப்பா நல்லபடியாக மாறிடுவார், நல்ல மனுஷன் ஆயிடுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த வார்த்தையின் படிப்பார், இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது அப்படின்னு. அப்போ இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு அவர் கண்களும் செவிகளும் திறந்தவைகளும் கவனிக்கிறவைகளுமா இருக்கிறபடினால் சீக்கிரமா உங்க அப்பா ரட்சிக்கப்பட்டுருவார். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
அதனால நீங்களும் அந்த மாதிரி காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா தேவன் அற்புதங்களை நம்ம வாழ்க்கையிலே செய்வார். இன்றைக்கு திருவிருந்து ஆராதனை இருக்கிறது. சற்று கால தாமதமாகும். உங்க மனதை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள், தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. டைம் ஆயிடுச்சு, குழம்பு என்ன ஆயிட போதோ, காலி பண்ற போறாங்களோ, அந்த கவலை வேணாம். பீரோல வச்சு பூட்டியாமா? ஓகே, அப்படியே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஒரு நாள் அப்படிதான் சொன்னாங்க பாருங்க. அந்த அம்மா கோச்சிக்க மாட்டாங்க. கறிக்குழம்பு செஞ்சு வச்சு தந்துக்கிறேன் யார் எங்கம்மா வச்சேன்னா, வீட்டுக்கு போய் பார்த்தா பீரோல இருக்குது. நான் பார்த்தா காலி ஆயிடுமா சர்ச்சுக்கு வந்து போகிறதுக்குள்ள. ஐயோ, குழம்பு பீரோல வச்சு பூட்டிக்கிறாங்களாம். இன்னொரு வீட்டில் கேள்விப்பட்டேன் பாரு, மிளகாத்தூளை பீரோல வச்சு பூட்டிக்கிறாங்களாம். என்னன்னா மிளகாத்தூள் தூக்கின்னு போயிட்டு போறாங்க. நான் நினைச்சேன் காசு பணத்தை வைப்பாங்கன்னு பார்த்தா, வெள்ளி பொண்ணை வைப்பாங்கன்னு பார்த்தா, குழம்பு மிளகாத்தூளை வச்சுன்னு கிடக்குறாங்க அங்க. வேற லெவலுங்க நீங்க. கர்த்தர் நல்லவர். சரி, எல்லாரும் ஜெபிப்போம். கண்களை மூடி. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தேவன் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த திருப்பந்தி நாளிலே நாங்கள் ஆண்டவரே உம் சமூகத்தில் வந்திருக்கிறோம். சபையாராகிய நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீர். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு நற்குணசாலிகளாய் மாற வேண்டும். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி ஆண்டவரே நாங்கள் அதை ஆராய்ந்து நிதானிக்கும் பொழுது தேவ ராஜ்யத்துக்கு கடந்து போகிறோம். உம்முடைய வேத வாக்கியங்களை நாங்கள் ஆராய்ந்து அறியும் பொழுது இந்த பூமியில தீமைகளுக்கும் தீங்குகளுக்கும் நாச மோசங்களுக்கும் பொல்லாப்புகளுக்கும் ஆபத்து விபத்துகளுக்கும் விலகி வாழ்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களுக்கு பிழைப்பு உண்டாகிறது, பிழைப்பு உண்டாகிறது. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது சுகம் உண்டாகிறது, பெலன் உண்டாகிறது, ஆரோக்கியம் உண்டாகிறது, ஆறுதல் உண்டாகிறது. ஏற்ற நேரத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கிற பொற்பழத்துக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற நேரங்களிலே ஏற்ற சமயங்களிலே உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வெள்ளித்தட்டில் வைத்து கொடுக்கிற பொற்பழம் போல எங்களுக்கு இருக்கிறது. வெள்ளி தட்டில் வச்சு கொடுக்கிற ஒரு பொன்னு தங்கம் பழம் போல இருக்கிறது ஆண்டவர். ஆகவே அந்த வார்த்தைகளை தியானிக்கிறோம் இந்த நாளிலே கூட ஆண்டவர். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படுவீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படுவீராக. நாங்கள் அறிந்து கொள்ளும்படி புரிந்து கொள்ளும்படி எங்களுக்கு உதவி செய்வீராக. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் பார்க்கும்படி எங்கள் கண்கள் மனக்கண்கள் திறந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களை ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.